ஆயுஷ்ல இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நாம் ரீசெண்டாக பார்த்துட்ருக்கிற Hi-Tech lab instructor and EMIS administrator பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சேலரி பே பற்றி ரிலீஸ் ஆகிருக்கு. இதுதான் மாத கௌரவ ஊதியம். டோட்டல் சிடிசி. இது என்ன சார் சிடிசின்னா காஸ்ட் டு கம்பெனி. நம்ம கெல்ட்ரான் நிறுவனம் தானே இந்த சேலரியை வச்சு கொடுக்க போகிறாங்க. இது வந்து அரசாங்க ஊதியம் கொடுக்க போகிறது கிடையாது. இது கெல்ட்ரான் நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படுறதுனால இதில் டோட்டல் சிடிசின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Cost to company. So company எவ்வளோ காஸ்ட்டு கொடுக்குதுன்னா 11,452 ரூபா கொடுக்குது கம்பெனி. இதில் எதெல்லாம் வந்து மைனஸ் ஆகுது பாருங்கள். ப்ரொஃபஷனல் டேக்ஸ் 200 ரூபா மைனஸ் ஆகுது. அப்புறம் நமக்கு இது இருக்குது, எம்ப்ளாயரோட இன்சூரன்ஸு இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ESIC employer insurance. So employer state insurance corporation பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி கிட்டேருந்து 72 ரூபா புள்ளி 75 பைசா வாங்கிக்கிறாங்க. எம்ப்ளாயர் வந்து 315 ரூபா புள்ளி 25 பைசா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்டு எம்ப்ளாயி கிட்டேருந்து 558.72 பைசா அதை வந்து எம்ப்ளாயி கிட்டேருந்து எடுத்துருக்காங்க. ஸோ எம்ப்ளாயர் என்ன பண்ணுறாங்கன்னா 605 ரூபா புள்ளி 28 பைசா கொடுக்குறாங்க. ஸோ இந்த 600, 500, 300, 72, 200 இதெல்லாம் கழிச்சா நமக்கு டேக் ஹோம் சேலரி வந்து 9,700. இந்த 9,700 60 மாதங்களுக்கு கிடைக்கும். இந்த 9,700 எத்தனை மாதங்கள் கிடைக்க போகுது நமக்கு? 60 மாதங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது அரசு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற ITK ஊழியர்களுக்கு, ITK தன்னார்வலர்கள் தான் சொல்ல முடியும். ITK தன்னார்வலருக்கு கடந்த 3 வருஷமாக 4 வருஷமாக 1000 ரூபாய் சம்பளத்தில் இருந்து ஒரு 10 மடங்கு சம்பள விகிதம் உயர்ந்திருக்கின்றது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த 9,700 ரூபான்றது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8,000 ஆசிரியர்கள் பணியில் அமர்த்துறாங்க. சரிங்களா? இப்போது ஒரு ஆசிரியருக்கு, ஒரு இன்ஸ்ட்ரக்டருக்கு 9,700 அப்படின்னும் போது ஒரு வருஷத்துக்கு 1,16,000 ரூபாய் கிடைக்க போகுது. அதுவே நம்ம 5 வருஷத்துக்கு போடுறோம் அப்படின்னா 5,82,000 ரூபாய் கிடைக்க போகுது. இந்த பணியானது 5 வருடங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு 1 லட்சத்தி அப்படி கேட்குற மாதிரி 5 வருஷத்துக்கு 5,82,000 ரூபா இந்த பணி மூலமாக ITK தன்னார்வலருக்கு கிடைக்க போகுது. ஸோ ITK தன்னார்வலர்களை பற்றி சொல்வதற்கு மிக ஏதும் இல்லை. அவர்கள் குறைவான அந்த ஊதியம், குறைவான ஒரு சம்பளம், அதை தான் அது பேரே தன்னார்வலர்கள். தன்னார்வலராக போய் இணைந்து கொண்டவர்கள் 1000 ரூபாய் சம்பளத்துக்கு எத்தனையோ இடங்களில் நகர்ந்து போய் வந்து அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், அரசு பள்ளியில் மாணவர்களோட சேர்க்கை உயர்விற்கு அவர்கள் மிக முக்கிய காரணம் என்பது மறுக்க முடியாத உண்மை.
இந்த வருடம் 3,50,000 மாணவர்கள் சேர்ந்துருக்காங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் மாணவர்கள் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களோட விழிப்புணர்வு, அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிற கிராமங்கள், பஞ்சாயத்துகள் இங்கெல்லாம் போயிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தி செய்திகள் கொடுத்தது, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து மாணவர் சேர்க்கை உயர்வுக்கு ஒரு காரணியாக அமையும். இவங்க முக்கியமான காரணங்கள் நிறைய காரணங்கள். அரசு பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கை உயர்வதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அப்படி காரணம் அந்த நிறைய காரணத்தில் இந்த இல்லம் தேடி கல்வியாளர்கள் தன்னார்வலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு ஒரு 60% கிட்ட இருக்குது. மற்ற 40% வந்து அரசின் நலத்திட்டங்களை சொல்லிட்டு போகலாம். ஸோ இதுதான் இந்த தகவல் உங்ககிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சு. இதுதான் உண்மையான சம்பள விகிதம். நிறைய பேர் டவுட்டு கேட்டே இருந்தீங்க, அது சந்தேகமாகவும் இருந்தது, உங்களுக்கு கிளியராக கொடுத்துட்டேன். ஸோ Take Home Salary வந்து 9700 ரூபா. ஓகேங்களா? ஸோ நமக்கு Take Home Salary எவ்வளோ வருது? ஓகே, நம்மளோட Take Home Salary 9700 ரூபாய். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்பவும் சொல்கிறது தானே, ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.